Sara channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக, அதாவது ஒவ்வொரு ப்ளவுஸு, சுடிதார், இது மாதிரி தனித்தனி ஒரு விஷயங்களை எடுத்து அதில் ப பகுதி பகுதியாக பிரித்து அதில் எவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த விஷயத்தை எல்லாமே அதில் இருக்கிற டவுட்டு மற்றது எல்லாமே வர மாதிரி தான் நம்ம வீடியோஸ் போட்டுக்கிட்டு வரோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அதை டைரெக்டாக, அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்கிற அந்த தைச்சிருக்கிற அந்த அளவு பிரகாரம் ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு இந்த அளவில் இருக்கிற மாதிரி எனக்கு ப்ளவுஸ் ஒன்று தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை அப்படியே எப்படி துணியில மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த தொடர்ச்சி இப்போ வரப்போகிற வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப அதிகமான பகுதியை பிரிக்கல, வெறும் நாலு பகுதியை மட்டும்தான் பிரிச்சிருக்கிறோம். மொத்தம் பின்பகுதியில் மார்க் பண்ணுற அளவு எடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதும் அதில் என்னென்ன டவுட் இருக்கோ அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா முன்பகுதியில் எப்படியெல்லாம் மார்க் பண்ணி அதை எல்லாமே கழுத்து மற்றது இது எல்லாம் சம்மந்தப்பட்டதுமே எப்படியெல்லாம் டாட் வைக்கிறதுல இருந்து அந்த சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுல இருந்து நம்மளோட கால்குலேஷன் அதில் எப்படி இருக்குது, அதை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து டேப் வச்சும் சில விஷயங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை கேட்டிருந்தாங்கன்னா, அதாவது கப் சைஸ் கொஞ்சம் கீழே இறக்கணும், சைடில் கொஞ்சம் லூஸ் விடணும், ஒரு கீழ் டாட் வந்து கொஞ்சம் தள்ளி பிடிக்கணும், இல்லைன்னா பட்டியோட உயரம் கம்மியாக இருக்கணும், இல்லாட்டினா அதிகமாக இருக்கணும், இது மாதிரி பல சந்தேகங்கள் வந்து அதில் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஆல்ட்ரேஷன் எப்படி பண்றது அப்படிங்கிறதையுமே நம்ம வரப்போற ஒவ்வொரு பகுதியிலுமே நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் பின்பகுதியில அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மார்க் பண்றது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Thank you for all joining this class. Okay, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். measurement blouse வச்சு டைரெக்டாக எப்படி மார்க் பண்ணி நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை வந்து கட்டிங் போடுறது அப்படிங்கிறது தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து measurement ப்ளவுஸை நம்ம சூஸ் பண்ணும்போது அந்த measurement blouse வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப பழைய ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நம்ம போட்டு ரொம்ப இழுத்து அது ஒரு ஷேப் இல்லாமல் இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம டைரெக்டாக போட்டு கட் பண்ணும்போது சம்டைம்ஸ் மிஸ்டேக் வரலாம். அதனால் நீங்கள் ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ளவுஸு, அதாவது பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு தெரிகிற மாதிரி ஒரு ப்ளவுஸு, மேக்ஸிமம் lining ப்ளவுஸாக இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா நார்மல் அப்படிங்கும்போது ரொம்பவே எக்ஸ்பேண்ட் ஆகும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு அயனிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா அயனிங் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ப்ராப்பராக கிடைக்கலாம். அதே மாதிரி நெக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் ஓரளவுக்கு ப்ராப்பராக தெரியணும். ரொம்பவே இப்படியெல்லாம் ரொம்ப இழுத்து ஒரு மாதிரி அன்ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம டைரெக்டாக போட்டு வெட்டும்போது மிஸ்டேக் வரலாம். இதெல்லாமே வந்து ஒரு நம்ம கரெக்டான ஒரு ஃபினிஷிங் வராததுக்கான ரீசன். அதனால் நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட் ப்ளவுஸை நீங்கள் சூஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு அது பர்ஃபெக்ஷனாக இருக்கணும். ஏன்னா கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி சுருக்க சுருக்கமாக இருந்து நம்ம அதை கரெக்டாக ப்ராப்பராக வச்சு கட் பண்ண முடியல அப்படின்னாலுமே நமக்கு வந்து அது அளவுகள் வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்காது. அதனால் நமக்கு அளவுகள் வந்து கரெக்டாக இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு வெயிஸ்ட் ரவுண்டாக இருக்கட்டும், ஒரு செஸ்ட் ரவுண்டாக இருக்கட்டும், ஒரு லென்த்து, ஒரு ஆர்ம் ஹோல், இதெல்லாமே ஓரளவுக்கு நமக்கு நீட்டாக இருக்குது பார்க்கும்போது தெரியுது அப்படின்னா ஓகே, அதை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட அந்த மாதிரி ஒரு இது இல்லை, எனக்கு வந்து ஒரு பழைய ப்ளவுஸு இந்த மாதிரி தான் என்கிட்ட இருக்குது, நான் அதை வச்சு நான் மார்க் பண்ணணுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வரலாம். ஏன்னா எல்லாருமே நம்ம ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவோம், அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் வந்து முரண்பாடாக தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஓரலாக ஒரு மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ப்ளவுஸில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி போட்டு ஓரலாக ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து செஸ்ட்டு வெயிஸ்ட்டு எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது டைரெக்டாக வெட்டும்போது நமக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு மெஷர்மெண்ட்லேயே டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணுற மெட்டீரியலை வந்து நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமாக பார்த்து ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு ஒரு ஒன்னே கால் மீட்ரு லைனிங் மெட்டீரியல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் டபுளாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நார்மல் Blouse Cutting போடுறீங்க அப்படின்னா கீழே அதுக்கான ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் நார்மலாக இப்போ lining blouse அப்படின்னா நம்ம அரை இன்ச்சு விட சொல்லியிருப்பேன். சப்போஸ் உங்களுக்கு இது வந்து லைனிங் கிளாத்தில் நார்மல் Blouse அப்படின்னா மடிக்கிறதுக்காக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்து தேவைப்படும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம விடுற லைன் வந்து எப்பவுமே நீங்கள் என்ன Blouse தைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து கீழே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம ஒரு மெஷர்மெண்ட் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நெக்கும் இது கொஞ்சம் டீப்பாக தான் இருக்குது, பேக் நெக்குமே கொஞ்சம் டீப்பு தான். இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஹைட்டு வந்து கரெக்டாக இதனோட உயரம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இது நம்ம பிளேஸ் பண்ணுறோம், இதை நீட்டாக டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ இதனுடைய உயரம் வந்து நீங்கள் இந்த டக் பிடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடம் கொஞ்சம் இப்படி மேலே தான் வரும், சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதோட இழுத்து வச்சு பண்ணிட்டீங்கன்னா அந்த மெஷர்மெண்ட் வந்து நெக்கு கொஞ்சம் டீப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வேஸ்ட்டு வந்து கரெக்டாக வச்சுட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு கால் இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது வரதா செய்யும். அந்த கால் இன்ச்சு இதை வந்து, ஏன்னா அது வந்து இங்கே டக் பிடிக்கும் போது லைட்டாக நமக்கு இந்த பேக் போர்ஷன் வந்து மேலே ஏறி இருக்கும். அப்போ இது வந்து நம்ம இப்படி வச்சுக்கோங்க. இதை வந்து இந்த லைனில் டச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்டு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுற மார்க்கிங் வந்து ரெடியாக நமக்கு வர்ற அளவு, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டு இதை அப்படியே நீங்கள் இந்த கிளா எடுக்க வேண்டாம், அப்படியே ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்கினுடைய மெஷர்மெண்ட்டு. நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடாக இருக்குது அப்படின்னா ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதில் இருக்கிறத அப்படியே நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த நெக் ஷேப்பு கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உள்ள கால் இன்ச்சு வந்து நம்மளுக்கு ஸ்டிச்சிங் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் லைன். ரெடி ஷோல்டருக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் இன்ச்சுக்கு நம்ம ஸ்டிச்சிங் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம ஆம்ஹோல் வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம வெட்டுறது வந்து பேக் போர்ஷன், அதனால் கரெக்டாக ரெடியாக இருக்கிற ஒரு அளவும் மேலே வந்து அரை இன்ச்சும். இதுவே நீங்கள் ஸ்லீவாக இருந்தால் கீழே தான் அரை இன்ச்சு சேர்த்துவோம். இப்போ நம்ம பேக் போர்ஷன் தான் மார்க் பண்ணுறோம், அதனால் ரெடியான அளவு நம்ம இங்கே மார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணுறோம்னா அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதே தான் நமக்கு செஸ்ட் ரவுண்டும். கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் இங்கே இருக்குது, பேக் போர்ஷனும் கரெக்டாக அதே லைனில் இருக்குது. இங்கே நம்ம ரொம்ப இழுக்க வேண்டாம், ஏன்னா ப்ளவுஸை வந்து ரொம்ப இழுத்து நம்ம மார்க் பண்ணோம்னா லூஸ் வந்துடும். எப்படி போட்டிருக்கோமோ அதே ஷேப்பில் மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு இது வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்க அதே ரெடி அளவு தான். அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு வந்து நமக்கு டாட்டுக்காக, அப்புறம் ஒன்றரை இன்ச்சு. இப்போ இந்த லைனை வந்து நீங்கள் இதில் மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லைனு, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு. அதுக்கப்புறம் நெக்கினுடைய டீப்பு, அதுவும் இதே மாதிரி தான். நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் அளவு இப்படி மேலே தான் வரணும், ரொம்ப இறக்கி வைக்கக்கூடாது. இப்படி இறக்கி வச்சிட்டிங்கன்னா நெக்கு லோவாக போயிடும். இந்த இடம் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெடியாக வர்ற அளவு, சரிங்களா? அப்போ ஸ்டிச்சிங்க்கு ஒரு கால் இன்ச்சு வந்து நம்ம மேலே ஏற்றிக்கணும். இதில் கீழே இறக்குனிங்கன்னா ரொம்ப லோவாக போயிடும். அதனால் ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிடணும். அப்போ தான் நம்ம தச்சு வரும்போது உங்களுக்கு ஃபோல்டு பண்ணும்போது கரெக்டாக வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நெக்குனுடைய டெப்த்து. ஏன்னா இப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இடம் வந்து இந்த கால் இன்ச்சை நீங்கள் கவனிக்கல அப்படின்னா நெக்கு லோவாக போயிடும். அதனால் இந்த வெயிஸ்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கும்போது கால் இன்ச்சு இப்படி மேலே தள்ளி வச்சு அதனுடைய நெக்லைனை மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதில் ஏதாவது டவுட் இருக்குங்களா? நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ளவுஸ் வந்து ப்ராப்பராக இருக்கணும். இப்படி பிளேஸ் பண்ணும்போது உங்களுக்கே அது ரொம்ப சப்போஸ் இப்படி வச்சுட்டிங்கன்னா கூட இது மேலே கூட நீங்கள் ஒரு அயனிங் போட்டுக்கலாம். சரிங்களா? கரெக்டாக இது வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம லைன் போட்டதுக்கப்புறம் இந்த ஆம் ஹோலு நெக் லைன் எல்லாம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு எல்லா மார்க்கிங்குமே இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். அந்த லைன் போடும்போது கரெக்டாக ப்ராப்பராக எந்தெந்த லைன்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து நெக்குக்கு வந்து மே ஃபஸ்ட் லைன், ரெண்டாவது லைன் வந்து நமக்கு ரெடி அளவு. அதே மாதிரி இது ரெடி அளவு, இது வந்து ஸ்டிச்சிங் லைன். இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஹோல் வந்து ஸ்டிச்சிங் லைன், இது வந்து நமக்கு ரெடி அளவு. அதே மாதிரி உயரமும் இதுதான் நமக்கு தச்சு முடிக்கும்போது உங்களுக்கு இதுதான் ரெடி அளவு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன ஷேப்போ அதை இதில் இருக்க ஷேப் இப்படியே வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆம்ஹோல் வச்சு சும்மா லைட்டாக இதில் ஒரு ஷேப் போட்டுக்கலாம். ஓகேங்களா? எப்பவுமே இந்த லைன் கீழே வர்றது தான் நமக்கு வந்து ஸ்டிச்சிங் லைன். அப்போ நம்ம கட்டிங் வந்து இதில் போடக்கூடாது, இதில் தான் போடணும். அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி அளவை விட உள்ளே தள்ளி தான் மார்க் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து நமக்கு ரெடியான அளவு. இப்போ நமக்கு ஒரு கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னா இதை வச்சு ஆம்ஹோலினுடைய இது வந்து இதை நீங்கள் செக் பண்ணும்போது இது வந்து ரெடியாக இருக்குது. அதனால் கீழே வர அளவில் தான் நம்ம செக் பண்ணணும். மேலே வர்றது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட்டேஜ் ஆகும். அதனால் நம்ம ரெடி அளவு அப்படிங்கும்போது நம்ம ஸ்டிச்சிங் லைனில் தான் நம்ம செக் பண்ணணும். இந்த ஸ்டிச்சிங் லைனில் இந்த ஆம்ஹோல் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரணும். ஆனால் இதில் வந்து வராது. நம்ம ஹாஃப் இன்ச்சு நம்ம எப்போவுமே சீம்காக நமக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் அதில் is allowance நமக்கு சேர்ந்து வரும். இப்போ இதுக்கு நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தேவையில்லை, சும்மா ஒரு கிராஸ் லைன் மட்டும் போட்டுட்டு இதில் ஆம்ஹோல் இது வந்து ஃப்ரீ ஹேண்டாகவே நீங்கள் போட்டுக்கலாம். இந்த லைனோட போட்டாலும் சரி, நீங்கள் நார்மலாக ரெண்டாக டிவைட் பண்ணி போட்டாலும் சரி, நமக்கு தேவை இதுக்குள்ளே வர அளவு நமக்கு கரெக்டாக ஒரு ரவுண்ட் ஷேப் வந்தால் போதும். இதில் வர்றது நம்ம நார்மலாக எப்பவும் சொல்கிற மாதிரி இதில் கிராஸ் லைன் போட்டு டேப் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு மிட் பாயிண்ட் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா நம்ம ஃப்ரீ ஹேண்டாகவே நம்ம ஒரு கர்வ் மட்டும் போட்டால் போதும். இப்போ இந்த லைன் வந்து நம்ம ஆல்ரெடி இதெல்லாமே செக் பண்ணணும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெடி அளவு அப்படிங்கிறது இந்த லைனில் தான் வரும். ஸ்டிச்சிங்லேயும் இதுதான் வரும். இப்போ வேஸ்ட்டுக்கு நம்ம மிட் பாயிண்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட் எதுன்னு பார்த்துட்டு, இல்லாட்டினா நீங்கள் இதை வச்சே கூட டாட் லைன் மார்க் பண்ணிக்கலாம். இதில் இந்த டாட் பாயிண்ட் இங்கே இருக்குது. இங்கே வந்து லைட்டாக ஸ்லாண்டிங் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் நார்மலாகவே இப்போ வந்து இதுதான் வந்து நமக்கு ப்ராப்பராக ஒரு பேக் தட்டு. இப்போ இந்த பேக் தட்டை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
மேம் எனக்கு ஒரு டவுட் மேம். ஆம்ஹோல் கிட்ட ஒரு கோடு போட்டீங்க, அது எதுக்காக மேம்?
ஆ சொல்லுங்க, எதுக்குங்கம்மா?
ஆம்ஹோல் கிட்ட ஒரு லைட்டா ஒரு கோடு போட்டிருக்கீங்க, அது மேம்?
இல்லை, இது வந்து நமக்கு ரெடியாக வர்ற அளவு தான். இந்த இந்த கோடு கேட்டீங்க, இது கேட்டிங்களா?
ஓ, அதனால கீழ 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 மேம், ஆம்ஹோல் கிட்ட.
ஏன்னா இப்போ ஒரு சிலர் வந்து சும்மா ஒரு லைட்டாக ஒரு இது போட்டு மார்க் பண்ணுவாங்க.
ஆ ஆ
நம்ம வந்து இப்படி கிராஸாக ஒரு லைன் போட்டு ஆம்ஹோல் மார்க் பண்ணுவோம்.
ஓகே
நீங்கள் எந்த ஷேப்பில் எப்படி போட்டணும்னாலும் போட்டுக்கோங்க. நமக்கு வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் இதுதான்.
ஆ ஓகே.
ஓகேங்களா?
அந்த கிராஸ் வந்து எதனா மெஷர்மெண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கா மேம்? அந்த மாதிரிலாம் இல்லை.
இந்த கிராஸ் வந்து ஹாஃப் இன்ச் வச்சுக்கோங்க.
ஆ சரி, ஓகே
அது வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக எப்பவும் நம்ம இதுக்கு போடுற மாதிரி போட்டுக்கோங்க.
ஓகே.
இதில் வந்து நம்ம நாச் போட்டுக்கலாம். இங்கே நாச் வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ இதுதான் நமக்கு பேக்கு. இப்போ இந்த பேக்கில் வந்து நம்ம மேக்ஸிமம் இதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் ஃபோர்த் அப்படிங்கும்போது நமக்கு மேக்ஸிமம் எல்லாமே வந்து மெஷர்மெண்ட்டே இப்படி நம்ம நீங்கள் அதுக்கு முன்னாடியே எடுக்கும்போது இந்த வி பட்டியை விட்டுட்டு இப்படி நாலாக மடிச்சிங்க அப்படின்னா இப்படி கரெக்டாக வரணும். ஒரு கால் இன்ச்சு முன்ன பின்ன வர்றது பிரச்சனை இல்லை, அது நம்ம டைட் லூஸுக்காக அட்ஜஸ்ட் பண்ணணுது. இப்படி நாலாக வந்துச்சு அப்படின்னாவே நம்ம வந்து கரெக்டாக ஒன் ஃபோர்த் போட்டு தான் அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் ஒரு சிலர்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஃப்ரண்ட்டு ஒன்றா அதிகமாக இருக்கும், இல்லாட்டினா பேக் அதிகமாக இருக்கும். அப்படி வரும்போது நம்ம நம்ம வந்து இதை நாலாக கரெக்டாக மடிக்கணும். இந்த யோக்கோட மடிக்கக்கூடாது. கரெக்டாக நாலாக மடித்து தான் யோக்கு வந்து நம்ம செக் பண்ணணும். ஆனால் மேக்ஸிமம் இப்போ எல்லாரும் போடுறது எல்லாமே ஒன் ஃபோர்த் வேஸ்ட்டு தான். நம்ம லூஸு டைட்டுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணியிருப்போம், அது அது இருந்தாலும் பார்த்துக்கோங்க. இப்படி நம்ம நாலாக வச்சு போ இந்த வீப்பட்டியை மட்டும் நம்ம விட்டுறணும். இப்படி இருக்கும்போது தான் இது ஒன் ஃபோர்த் வேஸ்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு அன்ஈவனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வேஸ்ட்டை ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம தைக்கிற ப்ளவுஸ் வந்து நமக்கு தெரியும், நம்ம எப்பவுமே இந்த மாதிரி ஒன் ஃபோர்த் போட்டு தான் கட் பண்ணுவோம். நாலு பார்ட்டாக பிரிக்கும் போது ஒவ்வொன்றிலையும் கரெக்டாக இப்போ ஏழரை இன்ச்சு அப்படின்னா பேக்கில் வந்து பதினஞ்சு வரும் ரெடியாக, ஃப்ரண்ட்டில் வந்து ஏழரை ஏழரை வரும். அதுதான் ஒன் ஃபோர்த்து. சப்போஸ் முன்னாடி எட்டு எட்டு இன்ச்சு விட்டுட்டு பின்னாடி ரெண்டு இன்ச்சு கம்மியாக வர்ற மாதிரியும் ஸ்டிச் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி வரும்போது நம்ம கரெக்டாக இதை நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணும்போதே இதை நாலாக இப்படி வச்சு இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒன் இன்ச்சு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அது வந்து டாட்டுக்காக. நீங்கள் ஒன் இன்ச்சு அப்படிங்கிறதுனால ஓகே, கம்மியாக பிடிக்கிற மாதிரி இருந்தால் எவ்வளோ நீங்கள் இங்கே விடுறீங்களோ அது உங்கள் சாய்ஸ் தான். டாட்டுக்காக ஒரு அலவன்ஸ் நம்ம விடுவோம்.
வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு பின்பகுதியில் வந்து நேரடியாக ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மார்க் பண்ணுறது, அதில் என்னென்ன சந்தேகங்கள் இருக்குங்கிறது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும். இது மட்டும் கிடையாது, வீடியோவோட நாலாவது பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கிற சந்தேகங்களுக்கும் சில விஷயங்கள்லாம் அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதனால நீங்க அடுத்தடுத்த வீடியோஸை வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னம்னா நீங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனே கிடைக்கும். அதே மாதிரி நீங்க தேடி போய் பார்க்க தேவை இருக்காது. ஏன்னா இப்ப பார்க்கும்போது இந்த பேரு இந்த வீடியோஸ் ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோ பார்க்கணுங்கும் போது இதெல்லாமே மறந்துடும். அதனால நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவும் தொடர்ச்சி இந்த ஒரு நாலு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணி எப்படியெல்லாம் கட் பண்ணணும், அது எந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் கேட்டாங்கன்னா அதை எப்படிலாம் நம்ம மாற்றி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே இதில் சொல்லி கொடுத்துருவாங்க. இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இல்லாதவங்க அப்படிங்கிற பேசிக் இப்போ தான் கற்றுக்கிறவங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே காமனாக வந்து அடிப்படையாக இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே இதை கற்றுக்கிறதுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முன்பகுதியை வச்சு எப்படி இதே மாதிரி மார்க் பண்ணி எப்படிலாம் கட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா முன்பகுதிங்கிறது வந்து பின்பகுதியில் பண்ணக்கூடிய ஆல்ட்ரேஷன் அளவுக்கு குறைஞ்சபட்சம் இருக்காது. அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா டாட் பிடிக்கிறது வந்து ஏகப்பட்ட கால்குலேஷன் அதில் வரும். இப்போ யோக்கும் அதே மாதிரி அதில் எப்படி விட்டுட்டு அதை ஃப்ரண்ட் தட்டு மட்டும் எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத தான் எங்களை சொல்ல போகிறாங்க. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.